அழுதா நதியில் ஐயப்பன் உட்கார்ந்து தவம் செய்த அந்த பாறையிலே பக்தர்கள் எல்லாம் ஒரு நிமிஷமாவது உட்கார்ந்து ஐயப்பனை பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று கேட்டு, இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம். பெரிய பாதையில். இது பெரிய பாதை என்பது நிறைய பேருக்கு என்ன தெரியுமா சந்தேகம்? சார், பெரிய பாதையில் போனால் புண்ணியமா, சின்ன பாதையில் போனால் புண்ணியமா? ஐயப்பனை எது வழியாக போய் பார்த்தாலும் புண்ணியம்தான், அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்து கிடையாது. சில பேர் பெரிய பாதை ஏற முடியாது, வயசானவங்க, குழந்தைங்க. ஆனால் இதை மீறி வயசானவங்க, நான்லாம் சபரிமலைக்கு போகும்போது என்னோட வந்தவங்களாம் எழுபது எண்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் பெரிய பாதை நடந்து வந்திருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நினச்சிக்கோங்க நீங்கள், சார் என்னால் நடக்க முடியுமா, என்னால் போக முடியுமா, என்னால் ஏற முடியுமா, பயமாக இருக்குது சார், மூச்சு வாங்குமா? நான் ஏற்கனவே சொன்னேன், எங்கள் நம்பியார் குருசாமி அடிக்கடி சொல்லுவார், ஐயப்பன் மாலை கழுத்தில் இருக்கிற வரைக்கும் உனக்கு உடல் பலத்தை எந்த டாக்டராலையும் கொடுக்க முடியாது, ஐயப்பன் மட்டுமே கொடுக்க முடியும். யோசிச்சு பாருங்க. நீலிமலை ஏற்றம், ஏற்றம் தானே, சிவபாலனும் ஏற்றிடுவார். நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார். கரிமலை ஏற்றம் கடினம் கடினம், கருணை கடலும் துணை வருவார். இதில் என்ன முக்கியமான விஷயம் தெரியுமா? பெரிய பாதையில் ஐயப்பன் வந்து நம்ம வீட்டை பார்த்துக்கிறதுக்காக வீட்டை விட்டு கிளம்பும்போது தேங்காய் உடச்சிட்டு போகணுன்னு கருப்பண்ணசாமி வீட்டில் இருக்கணும்னு ஐயப்பன் சொன்னார்ல, அதே மாதிரி எங்கள் குருசாமிமார்கள்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ மாலை போட்டாச்சுன்னா உன்னை மலைக்கு கூட்டுன்னு போயிட்டு திருப்பி மலையிலேருந்து கொண்டு வந்து உன் வீட்டில் விடுற வரைக்கும் ஐயப்பன் பொறுப்பு எடுத்துக்கொள்வாராம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அப்போது பெரிய பாதையில் என்ன பண்ணிருக்கார் ஐயப்பன்? தன்னுடைய பரிவாரங்களை நிறுத்தி வைத்திருக்கிறார். எப்படி? கொச்சு கடுத்த சாமி, வலிய கடுத்த சாமி, கருப்பண்ண சாமி போன்ற பல பல பரிவாரங்களை வரிசையாக நிறுத்தியிருக்காராம். ஏன் நிறுத்தியிருக்காரு? அவர்கள் உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் உங்களோடு பயணம் செய்வார்கள். அதை மட்டும் நீங்கள் சபரிமலையில் நடக்கும்போது ஞாபகம் வச்சுக்கணும். அதுதான் நான் சொல்கிறேன், புனிதமான மலை, நீ என்ன கேட்டாலும் கொடுக்குற மலை, நீ என்ன நினைச்சாலும் நடத்தி தருகிற மலை. அப்போது ஏன்னா கூட பரிவாரங்கள் நம்மளோடய வரும், நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஒரே ஒரு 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 விஷயம் என்ன, சபரிமலையில் சபரிமலை ஒரு அடர்ந்த வனப்பகுதி. சிங்கம், புலி, கரடி, நீ என்னென்ன காட்டு விலங்குகளை உன் புக்கில் பார்க்குறியோ, படிக்கிறியோ, உன் டிஸ்கவரி சேனலில் பார்க்குறியோ, எதை வேணால் பாரு, அத்தனையும் சபரிமலையில் இருக்கிறது என்பது நிச்சயம். ஆனால் இந்த மண்டல காலத்திலேயோ மற்ற மாச பூஜைக்கு போகும்போதோ எந்த மிருகமும் உங்களுக்கு துன்பம் கொடுக்காது என்பது சத்தியம். அது ஏன்? ஐயப்பனுடைய சத்தியத்தின் கட்டுப்பாட்டின் காரணமாக. அவங்க எல்லாம் அந்தந்த இடத்துல ஒதுங்கி, ஐயோ ஐயப்பனுடைய பக்தர்கள் வராங்கப்பா, அவங்கள நம்ம ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கும். அப்போது ஐயப்பனுடைய சபரிமலை பெரும்பாதையில் ஒவ்வொரு தேவகணமும் ஒவ்வொரு பூதகணமும் நமக்கு பாதுகாப்பாக வருகிறது. இப்போ நம்ம அடுத்த இடம் போவோம். அடுத்த இடம் காளகட்டி ஆசிரமம். ரொம்ப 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 முக்கியமான இடம். இந்த நேரத்தில் மகிஷிக்கு தெரிஞ்சு இவன் வேஷம் போட்டு வந்திருக்கான், ஆரம்பிக்கலாம் சண்டையை அப்படின்னு சண்டை ஆரம்பிச்சாச்சு. அட்டி ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஒரு யுத்தம், பயங்கரமான யுத்தம். இப்போது இந்த யுத்தத்தை பார்க்கறதுக்கு தேவர்கள்லாம் பார்க்குறாங்க வானத்துலேருந்து. பா என்ன நம்ம சின்ன பையன், ஏன்னா அந்த நாரதர் முதல்ல சொன்னபோது பன்னெண்டு வயசு பையன் கிளம்பிட்டான் அப்படின்னும் போது இந்திரன் கேட்ட கேள்வி நாரதர்கிட்ட என்ன தெரியுமா கேட்டானா, ஏம்பா மகிழ்ச்சி எங்களாலேயே ஒன்றும் பண்ண முடியல, ஒரு பன்னெண்டு வயசு பையனால் அப்படின்னு கேட்டபோது நாரதர் சொன்னாராம், சாதாரண பன்னெண்டு வயசு குழந்தை இல்லை, அனைத்து சக்திகளும் பெற்ற குழந்தை. ஏன்னா மகாவிஷ்ணு வந்து சக்கரை கொடுத்தமிச்சார் ஐயப்பனுக்கு மகிழ்ச்சி சம்ஹாரத்துக்கு. இருந்தாலும் கூட ஐயப்பன் தவம் செய்து பார்வதியிடம் சூலம் வாங்கியது ஒரு வரலாறு. ஐயப்பன் சாதாரண தெய்வம் இல்லைப்பா, அவர் தான் மகிழ்ச்சியை அழிக்க முடியும் அப்படின்னு இந்திரன்ட்ட சொன்னாராம். இப்போ இந்த காட்சியை மேலேருந்து பார்க்குறாங்க அவங்க சண்டையை. பா என்ன ஒரு வீரம், என்ன ஒரு சக்தி. இப்போ மகாவிஷ்ணு பிரம்மாலாம் என்ன பண்ணுறாங்களா, சிவன் கைலாசத்தில் உட்காந்துருக்காராம், நேரம் அங்கே போகிறாங்களாம். ஏய் என்ன உன் பையன் என்னம்மா சண்டை போடுறான், வாயா வந்து பாரியா அப்படின்னு. அப்போது சிவன் சொன்னாராம், அவனோட சக்தி நமக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்பொழுது, இல்லை இல்லை இருந்தாலும் நீ வந்து பார்க்கணும் அப்படின்போது அவ அவ அம்மா பார்வதி சொன்னாலாம், வாங்க நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாராம். இல்லை இல்லை நீ வேண்டாம், இல்லை இல்லை நானும் வருவேன், நானும் என் பையன். இப்போது இப்போ இப்போ பையன் வந்து ஒரு பெரிய ஒரு பாடுறானோ இல்லைன்னா ஏதோ ஒரு காம்படிஷனில் கலந்துக்கிறானோ, அதை வந்து அப்பா அம்மாவுக்கு பார்த்தா ஒரு பெரிய சந்தோஷம் இல்லை. அப்போது பார்வதியும் சிவனும் காலையிலே ஏறி நேராக அந்த இடத்துக்கு வராங்க, எதை லைவாக பார்க்கறதுக்கு சண்டையை. அப்படி சிவனும் பார்வதியும் அங்கே வந்து இப்போது சண்டையை பார்க்கணும், காலை மேலே உட்காந்து பார்க்க முடியுமா? அப்படி இறங்கி ரிலாக்ஸ்டாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி காளைகட்டி ஆசிரமம் மேலே அந்த இடத்துல இன்றைக்கும் ஒரு சிவன் பார்வதி கோவில் இருக்குது. கண்டிப்பாக அதை தரிசனம் பண்ணோம். அந்த இடத்துல சிவன் என்ன பண்ணார், தன்னுடைய காளையை ஒரு இடத்துல கட்டினாராம்.
அதனால தான் அந்த இடத்துக்கு பேர் காளை கட்டி ஆசிரமம்னு பேர். சிவன் தன்னுடைய காளையை கட்டி நிறுத்திய இடம் காளைகட்டி ஆசிரமம். அந்த இடத்துலேருந்து சிவன் பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்து ஐயப்பனுடைய சண்டையை பார்க்கிறார்கள். ஒரு பிரம்மாண்டமான ஒரு போர்க்கோலம் ஐயப்பனுக்கு. அட்டி ரெண்டு பேருக்கும் மகிஷிக்கும் ஐயப்பனுக்கும் ஒரு மிகப்பெரிய போர் நடக்கிறது. ஒரு சண்டமாருதத்தோடு ஒரு மிகப்பெரிய போர். அந்த போரில் ஐயப்பன் அந்த பார்வதி கொடுத்த சூலத்தால் மகிஷியை சம்ஹாரம் பண்ணி, அதுக்கப்புறம் மகிஷி சாப விமோசனம் கிடைச்சிது, அதை நாம் பின்னால் வருவோம் என்று சொல்லி, அந்த மகிஷியுடைய பூத உடல் எங்கே போடப்பட்டது, எப்படி போடப்பட்டது?